ஐயா, என் பேர் ராகுல், நான் அண்ணா நகர்லேருந்து வந்திருக்கேன். ஐயா, குரானில் கடவுள் ஒருத்தவர் தான் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் பல பேரை வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், கிறிஸ்டியானிட்டி ஆகட்டும் ஹிந்துசம் ஆகட்டும். அப்படி வேற உருவமை வழிபட்டால் நரகத்துக்கு போவார்கள் என்று நீங்கள் சொல்கிறீங்க, அது உண்மையா? அப்படி போனால் நாங்கள் நிறைய பேர்த்த கும்பிட்றோமே, நாங்கள்லாம் நரகத்துக்கு போவோமா, ஹிந்துவும் கிறிஸ்டியன்ஸும்? அடுத்து வந்து நான் வாழ்க்கையில் ஏதாச்சும் தப்பு பண்ணி நான் நரகத்துக்கு போனேன்னா ஓகே, நான் நரகத்துக்கு போகிறேன். நான் ஏதோ ஒரு நாலு சாமியை கும்பிட்டேங்கிறதுக்காக வேண்டி நான் நரகத்துக்கு போகணும்னு அப்படின்னு குரானில் அப்படி இருக்குது அப்படிங்கிறது அதான் என்னோட டவுட்டுங்க.
அதான் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இப்போ ஒரு கடவுளை தான் வணங்கணும்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து பல கடவுளை நம்பி வணங்கிட்டு இருக்கிறோம். பல கடவுளை வணங்கினாக்கா நரகத்துக்கு நாங்கள் போகணுமா? ஒரு தப்பு செஞ்சு பாவம் செஞ்சு நரகத்துக்கு போனால் பரவாயில்லை, ஒரு கடவுளை வணங்குறதுக்காண்டி போகணுமாங்கிற அடிப்படையில் அவங்க கேட்குறாங்க. இப்போ தப்பு பாவம்னா என்ன நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். தப்பு பாவம் என்று சொல்வது, நீங்கள் ஒரு நாட்டில் இருக்கிறீங்கன்னு வைங்க, அந்த நாட்டிலேருந்து ஒரு சட்டம் உங்களுக்கு போடுறாங்க, அதை மீறுவது பாவம். நீங்கள் பாவம்னா என்ன விளங்கிட்டு இருக்கிறீங்க? திருடுறது, பொய் சொல்கிறது, அதான் பாவம் நினச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்து நீங்கள் ஒரு பொருளை வாங்கிட்டு, தங்கத்தை வாங்கிக்கிட்டு ஒரு பாக்கெட்டில் போட்டு கொண்டு வர்றீங்க. தங்கம் தடுக்கப்பட்ட ஒரு பொருள் கிடையாது, காசை கொடுத்து தான் தங்கத்தை வாங்கிட்டு வர்றீங்க, திருடிக்கிட்டு நீங்கள் வரல. ஆனால் நம்ம நாட்டுக்குள்ளே ஏர்போர்ட்லேருந்து பிடிங்கிடுவாங்க, எப்படி இதை கொண்டு வர்றேன்னு பிடுங்குறாங்க. நம்ம நாட்டு சட்டத்தில் கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்குல்ல, அது ஒழிச்சு கொண்டு வரக்கூடாது இல்லையா? டியூட்டி போட்டு வரி கட்டி அந்த மாதிரி கொண்டு வந்தால் குற்றம் இல்லை. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, நான் தங்கத்தை வாங்கி காசை கொடுத்து வாங்கி கொண்டு வந்தேன், இது குற்றமா? இதுக்காக நீங்கள் பறிமுதல் செய்யலாமான்னு கேட்க முடியாது. இந்த சட்டத்தில் குற்றம் தான் அது. நம்ம நாட்டு சட்டப்படி என்னது குற்றம் தான். நீங்கள் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறீங்க, ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அந்த ரூபாயை வந்து பேங்க் வழியாக நீங்கள் அனுப்புறதுக்கு உங்களுக்கு சட்டத்தில் அனுமதி இருக்கிறது. அப்படி அனுப்பாமல் இந்த உண்டியல்னு அனுப்புகிறாங்கல்ல, அங்கே உள்ள ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட வேண்டியது, இங்கே உள்ள ஒரு ஆள்கிட்ட வாங்கிக்கிற வேண்டியது. இப்போ அரசாங்கத்துக்கு லாஸ் ஆகுற காரணத்தினால இந்த வழியாக வரக்கூடாதுன்னு இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு குற்றமாக தெரியாது, ஆனால் குற்றம் தான். இது என்ன இல்லை, நீங்கள் உங்கள் காசு, யார் வீட்டு காசும் இல்லை, நீங்கள் சம்பாதிச்ச காசு அங்கே கொடுத்து விட்டு இங்கே வாங்கிக்கிறீங்க, இதில் என்னப்பா தப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு அரசாங்கம் என்பதற்காக வேண்டி அவங்க ஒரு ரூலை போட்டு இப்படி ஒவ்வொருத்தனும் செஞ்சால் நான் கவர்மெண்ட் இப்படி நடத்துறது, அதன் மூலமாக வர்ற கமிஷன் எங்களுக்கு வந்தால் தான் நாங்கள் அரசாங்கம் நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க ஒரு சட்டங்க போட்டாங்கன்னு சொன்னால் அது குற்றமாயிடுதா இல்லையா? அப்போ குற்றம் பாவம் என்பதெல்லாம் போடப்படுற ஒரு சட்டத்தை அடிப்படையாக வைத்து தான் தீர்மானிக்கப்படுறதுன்னு பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த அகில உலகத்தையும் ஒருத்தர் படைச்சிருக்கிறார், அவரை கடவுள்னு சொல்கிறோம். அப்போ அகில உலகத்தையும் படைச்சவரை வந்து நீங்கள் என்னை தான் நீங்கள் என் இடத்துல யாரையும் வைக்கக்கூடாதுன்னு இந்த கடவுள் சொல்கிறார்.
பாவத்தில் பெரிய பாவம் அதுதான். கடவுளுடைய இடத்தில் வேற ஒருத்தரை நீங்கள் வைத்தீர்களே ஆனால் அதுதான் பாவத்தை. அந்த கடவுள் தானே தீர்ப்பளிக்க போறாரு. ராஜ்யம் கடவுளுடையது, சொர்க்க நரகத்தை கொடுக்கக்கூடியவர் அவரு. அவருடைய இடத்துல வேற ஒருத்தரை நீங்க வச்சீர்களே ஆனால் அவர் பார்வையில் அதுதானே பெரிய குற்றம். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிறங்க, ஒரு கணவன் மனைவி இருக்கிறீங்க. கணவன் மனைவியாக இருக்கும்போது மனைவி வந்து கணவனுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கிறான். அந்த இடத்த கணவனுக்கு கொடுக்குற அந்த இடத்த பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு நீங்கள் வாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்னு கூப்பிட்டு உங்களை பக்கத்தில் உட்கார வச்சிருந்தா அது உங்கள் பார்வையில் பெரிய குற்றம் தானே. உங்கள் பார்வையில் கணவன்ற அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் எனக்கு உள்ள இடத்த நீ எப்படி அடுத்தவனுக்கு கொடுத்த? அவன்கிட்ட போய் பட்டு புடவை வாங்கித்தான்னு கேட்டால் நீங்கள் ஒத்துக்குருவீங்களா? பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு போய் புடவை தானே, புடவை வாங்கி கேட்குற ஒரு தப்பா அப்படி பார்ப்பீங்களா? பவர் பிரச்சனையை பார்ப்பீங்களா? என் பவர் என்ன, என்னுடைய பவரை நீ அடுத்த ஆள் கொடு அப்படி தானே பார்க்குறோம். உங்கள் பவர், ஒருத்தனுடைய பவர், மனைவிங்கிற இடத்துல கணவனுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அந்த பவரை யூஸ் பண்ண பார்க்குறான். அப்போ அவன்கிட்ட கேட்குற ஒரு விஷயத்தை அடுத்தவன்கிட்ட கேட்டால் அது எப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது? என்ன புடவை தானே, புடவை கேட்ட ஒரு தப்பான்னு பார்க்கக்கூடாது. என் இடத்தை எப்படி கொடுத்தேன்னு பார்க்குறோம். எப்படி நம்ம பார்க்குறோம்? என்னுடைய இடத்தை எப்படி நான் அவனுக்கு கொடுத்தேன்னு பார்க்குறோம். இப்போ நம்ம படைக்காத மனைவியை நம்ம படைக்கலை, நம்ம கல்யாணம் ஒரு அக்ரிமெண்ட்டில் போய் சேர்த்துக்கிட்டோம். அதில் உள்ள உரிமை நமக்கு இருக்குமே. ஆனால் படைத்த இறைவனுடைய இடத்தை கொண்டு போய் வேற ஆள் கொடுத்தீங்கன்னா, இறைவன் ஒருத்தருக்கு நான் தான் படைச்சேங்கிறான், நீங்கள் என்ன செய்றீங்க? இல்லை இல்லை இதுதான் படைச்சு ஒரு கல்லை காட்டுறீங்க, கோவரமாக வராதா? இப்போ ஜெயலலிதா கொடுக்குற ஒரு இடத்த வந்து ஓ பன்னீர்செல்வத்தை கொடுத்தா ஒத்துக்குருவாங்களா? நான் கேட்குறேன், உங்களை விட்டுருங்க. ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு இடம் இருக்கிறது. ஜெயலலிதா பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஐயா பன்னீர்செல்வம் நீங்கள் தான் ஐயா எனக்கு எல்லாம் கேட்டால் என்ன நடக்கும்? பன்னீர்செல்வம் சீட்டும் போயிடும், உங்கள் சீட்டும் போயிடும். ஏன்? அவங்களுக்குன்னு ஒரு இடம், முதல்வர்னு ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துல முதல்வருக்கு கீழே உள்ள ஆளை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த முதல்வர் எப்படி எடுத்துக்கொள்வார்? அங்கே என்ன மேட்ரு? யாரை எங்கே வைக்கிறதுங்கிற மேட்ரு, யாருக்கு எந்த தகுதியை கொடுப்பதுங்கிற மேட்ரு. அப்போ இந்த நீங்கள் கல் மண் வணங்குறது நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, சாதாரண விஷயமா சொல்கிறீங்க. அது அப்படி அல்ல. இந்த பூமியை நான் படைச்சிருக்கிறேன், உன்னையை நான் படைச்சிருக்கிறேன், உனக்கு சோறு நான் போடுறேன், நான் தான் மழையை இறக்குறேன், எல்லா செட்டிங்கும் நான் தான் பண்ணுறேன். நீ என்ன பண்ணுற? என்னைய வச்சுக்கிட்டு இதான் வந்துச்சிங்கிற, ஏன் முன்னாலே இருந்துட்டு நீ தான் எல்லாம் தந்தேன்னு ஒரு சேரை பார்த்து சொன்னீங்கன்னா அப்போ எனக்கு எப்படி கோவம்னு கடவுள் நினைப்பாரா இல்லையா? கடவுள் பார்வையில் அது எவ்வளோ பெரிய குற்றம் நீங்கள் பார்க்க, உங்கள் பார்வையில் பார்க்கக்கூடாது. ஒரு கணவன் பார்வையில் மனைவி செய்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஒரு முதல்வர் பார்வையில் வந்து அவருடைய இடத்தை அடுத்த ஆள் கொடுத்தா தெரியுதா இல்லையா? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, ஹெட்மாஸ்டர் இருக்காரு, அவர்கிட்ட சீட்டு கேட்கணும் பையனுக்கு, அவர்கிட்ட கேட்காம பியூனை கூப்பிட்டு ஐயா பியூன் அவர்களே நீங்கள் தான் எனக்கு, ஹெட்மாஸ்டர் உட்காந்துருக்காரு, அவரை கண்டுக்கிறாம ஐயா நீங்கள் தான் எனக்கு சீட்டு வாங்கி தரணும்னு காலில் விழுந்தீங்கன்னா இது அவர் எப்படி பார்ப்பாரு? உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஹெட்மாஸ்டர் என்ன பார்ப்பாரு? நான் ஹெட்மாஸ்டரு, நான் இந்த கல்லூரி தாளாளர், என்கிட்ட கேட்காம நான் வேலைக்கு வச்சுக்கிற ஒருத்தன் போய் சீட்டு கேட்குறானே அப்படி நினைப்பாரா இல்லையா? அப்போ கடவுளுடைய ராஜ்யத்தில் வந்துக்கிட்டு அந்த பவர் அதான் பெரும்பாவம். அவருடைய பவர் அடுத்த ஆள் கொடுக்கறது இருக்க அவர் ஒத்துக்கவே மாட்டார். மனுஷன் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு வீட்டில் ஒரு கணவன் இருக்கிறான், மனைவி இருக்கிறாங்க. நீங்கள் போய் இன்னொருத்தர் வீட்டில் நுழைஞ்சு இன்னைக்கு சாம்பார் வைங்கிறீங்க. இது சொல்ல நீங்கள் யாரா சாம்பார் வைக்கிற மேட்ரு பார்க்கக்கூடாது. அது என்ன மேட்ரு? Power matter. Sambar வைக்கிறதா என்ன என் புருஷன் சொல்லுவார், நான் சொல்லுவேன். நீ யாரா என் வீட்டில் சாம்பார் வைக்க சொன்ன கேட்பாங்களா இல்லையா? ஒரு வீட்டில் நுழைஞ்சிக்கிட்டு இன்னைக்கு சாம்பார் வை, சாம்பார் வைக்க சொன்ன பெரிய விஷயமா அவன் அடி பண்ணி எடுத்துருவான். அப்போ என்ன சரிங்க, சாம்பார் தானே வைக்க சொன்ன, அது இல்லை மேட்ரு. எந்த இடத்துக்கு நீ வந்திருக்கிற? நான் கணவன், இந்த வீட்டுக்காரங்க இடத்த நீ அப்படி பண்ண முடியுமா? ஒரு கடையில் வியாபாரம் பண்ணுற அவர் தான் தீர்மானிப்பார். ஒரு கடையில் நின்றுக்கிட்டு இன்று முதல் இது 2 ரூபாய்க்கு அப்படின்னு சொன்னா அதை சொல்லி நீ யாரா 40 ரூபாய்க்கு ஒரு பொருளை வித்துட்டு இருக்காரு, நீங்கள் போய் நின்றுட்டு இன்று முதல் 2 ரூபாய்க்கு தானே விற்கணும், அது கோபமா வராதா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பவர் இருக்குது. நம்ம ஒரு சின்ன ஒரு பவரை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோம். நம்ம பவரை ஒருத்தன் பிடிச்சா அவ்வளோ கோபம் வருது, ஆத்திரம் வருகிறது. அப்போ நீ கடவுளாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த இவ்வளவு செஞ்சிருக்கிறாரு, நீ நான் ஒரு பொருளை வச்சுட்டு தான் கடவுள்னா ஒரு கோபம் வருமா வராதா? அதான் அவருக்கு பெரிய பாவம். இப்போ கடவுள் நிலையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் பெரிய பாவம். நீங்கள் அப்படி சிந்திச்சு பார்த்து நம்ம என்ன செய்யணும், நம்ம பெரிய தப்பு செய்கிறோம். அவர் பூமியில் வாழ்ந்து கொண்டு, அவர் தர்ற உணவை சாப்பிட்டு கொண்டு, அவருடைய எல்லா விதமான பாக்கியங்களை அனுபவித்து கொண்டு அவர் செய்யலை அப்படின்னு சொன்னால் அது வேற ஆளுக்கு கொடுத்தோம்னு சொன்னால் கோபம் வருமா வராதா? அதனால கடவுள் என்ன செய்கிறாரு, தன்னுடைய இடத்தில் யாரையாவது வைத்தீர்களே ஆனால் அதுக்கு மன்னிப்பே இல்லைன்னு சொல்றாரு. இஸ்லாத்துல பேர் இணை கற்பித்தலுக்கு மன்னிப்பு கிடையாது, ஈக்குவலாக கிடையாது. என் இடத்தில் அடுத்தவனை வைத்தால் நீ பொறுத்துக்கிற மாட்டே, நான் பொறுத்துக்கிறவனா? உன் இடத்தில் அடுத்தவனை வைக்கிற ஒரு சின்ன அற்பத்தின் அற்பமா இருக்கிற நீ வந்து உன் இடத்தை அடுத்த ஆளை கொடுத்தா பொறுக்க முடியலைன்னா உன்னையெல்லாம் படைச்சிருக்கிற எனக்கு எவ்வளவு இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த